இடத்த கொடுக்குறாங்க. கரூர்ல வேற இடமே கிடையாதா? அவ்வளவு இடம் இருக்கு, அங்கெல்லாம் கேட்டப்ப இவங்க ஏன் கொடுக்கல? இந்த இடத்துல இவ்வளவு நெருக்கடியா வந்து கொடுத்துருக்காங்க.
எத்தனை உயிர் போயிருக்கு தெரியுமாண்ணா?
நாங்களும் பாக்குறோம், எங்க இருந்து அந்த ரவுண்ட் இடத்துல இருந்து அவ்வளவு கிரௌடு, எல்லா கிரௌடும் இங்க வந்தது. போலீஸ் நினைச்சா அப்படி இப்படி நிறைய பேருக்கு தடுக்க முடியும். இதே சிஎம் சார் வந்தாருன்னு எவ்வளவு கட்டுப்பாடு பண்றாங்க, எவ்வளவு பேர் பண்றாங்க. இங்க பாருங்க,
எத்தனை ஆம்புலன்ஸ் போகுதுன்னு பாத்தீங்களா?
இல்ல, ரொம்ப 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 ஆதங்கமா இருக்குங்க,
மக்களை பலி கொடுத்து இந்த ஆட்சி நடத்தணும்னு ஆசைப்படுறாங்க.
அவசியமே
ஆனா
ரொம்ப ஆதங்கமா இருக்கு,
இல்லைண்ணா, ஆட்சியே தேவையில்லைண்ணா.
அந்த மக்கள் தான் அவங்க ஓட்டு போட்டு ஆட்சி நடத்த வைக்கிறாங்கன்னு அவங்க தெரியல.
ரொம்ப ஆதங்கமா இருக்கு. எதுக்காக எவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து வர்றாங்க?
உண்மையிலே சொல்றேன், அவங்க நினைச்சிருந்தா ஃப்ரீயா இருக்க எத்தனையோ இடத்துல அவங்க கொடுத்துருக்கலாம். ஏன் இங்க கொடுக்குறாங்க? நாலு பேர்த்த பலி கொடுத்து நம்ம ஆட்சி வளரணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த ஆட்சி நடத்துறாங்க.
இனி அடுத்து என்ன பண்ணுவாங்க?
மக்கள் மேல ஆசைப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்க என்னைக்கா ஃப்ரீயான இடத்த எத்தனை இடத்த காமிச்சிருப்பாங்க.
விஜய் கரூர் வந்தாரு, நிறைய பேர்த்த கொன்னுட்டாரு அப்படின்னு வீணா பழி போடுவாங்க.
அவங்க ஏன் இந்த இடத்த காமிக்கிறாங்க?
இது வேணுமே திட்டமிட்டு பண்ற சதினா.
அவங்க வந்து இந்த ஆட்சி புதுசா வர்றாங்க வரல அது வேற.
போலீஸ் நினைச்சிருந்தா கண்டிப்பா இவ்வளவு ஒரு கிரௌட வந்து ஈஸியா கட்டுப்படுத்திருக்க முடியும்.
என்னதான் இருந்தாலும் மக்களோட ஆசையை அவங்க நிறைவேற்றுறக்காண்டி மக்கள் விரும்புற இடத்த கொடுத்துருக்கணும். மக்களை வந்து ரொம்ப அவமதிக்கிறாங்க.
இது ஃபர்ஸ்ட் டைம் வராரா?
மக்களுக்காக தான் இந்த மீட்டிங் நடத்துறாங்க.
எவ்வளவு பேர் வர்றாங்க, எவ்வளவு கூட்டம் வருது தெரியுது இல்ல?
நீங்க ஆட்சி உங்களை எதிர்க்கிறாங்க அது வேற, மக்களை பாதுகாக்கிறது உங்க.
என்ன பண்ணிருக்கணும்? பெரிய இடத்த கொடுத்து ஓபன் பிளேஸ்.